வணக்கம், சிவகாதலன் மணிராஜ், ஸ்ரீ கற்பக விநாயகர் மூலிகை சூப் ஸ்டால். இப்போ என்னென்னா தூதுவளை வெட்ட வந்திருக்கோம். பாருங்க, தூதுவளை காட்டுக்குள்ளே வந்திருக்கேன் ஆவாரம்பு பறிக்க. இன்றைக்கி தூதுவளை பறிக்க வந்திருக்கேன். பாருங்கள், தூதுவளை ஆவாரம்பு. நம்ம கடையில் வந்து எப்போதுமே இந்த காடு கரணி அலைஞ்சு தான் இந்த நிறைய கீரைகள் கொண்டு வர்றது நம்ம கற்பக விநாயகர் மூலிகை சூப் ஸ்டால். அதனால் நம்ம கற்பக விநாயகர் மூலிகை சூப் ஸ்டால் ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு கடை. பாருங்கள்,
தாங்குவாய் உன் திருக்கரம் என்னை அரவணைத்துனதருள் பெற பிச்சை பாத்திரம்
நம்ம கடைக்குன்னு ஒரு தனி அடையாளமே இந்த காடு கரணி கலெக்ட் பண்ணுறது தான்.
ஐயன் சாம்பலையும் பூசிக்கொண்டு வந்து உன் பரதேசி வேடம் நானும் கண்டு.
பாருங்க, தூதுவளை வெட்டலாம்.
ஐயன் சாம்பலையும் பூசிக்கொண்டு வந்து உன் பரதேசி வேடம் நானும் கண்டு. சாமி சாம்ப சிவ சங்கரா சாம்ப சிவ சங்கரா சம்போ மகாதேவா.
இந்த பார்த்தம் கையை எடுக்கணும். பாருங்க,
சாமி சாம்ப சிவ சங்கரா சாம்ப சிவ சங்கரா சம்போ மகாதேவா.
இப்படியே தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தூதுவளை வெட்டணும்.
உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளேவா.
நம்ம தூதுவளை அப்படி பூவோடு இருக்குது.
ஓம் தில்லை நடராஜனே தில்லை நடராஜனே.
நம்ம பச்சை பசேனி மழைக்கு இப்போ இடையில மழை வந்துச்சுல்ல, அதுக்கு வந்து பச்சை பசேனி காய்ச்சி கிடக்குது தூதுவளை.
ஓம் தில்லை நடராஜனே சிதம்பரவாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளேவா. ஓம் தில்லை நடராஜனே சிதம்பரவா.